ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய தமிழ் கவிஞர் சித்ராதேவி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு வீடியோவில் கவிதை தான் பார்க்க போகிறோம். கவிதையை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எல்லாம். அதாவது சங்க காலத்தில் நிறைய ஆண்பார் புலவர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஸோ அவர்கள் நிறைய இலக்கியங்களும் பாடல்களும் இயற்றியிருக்காங்க. இதற்கு இணையாக பெண்பார் புலவர்களும் அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஔவையார், காவற்பெண்டு, வெள்ளி வீதியார், நக்கண்ணையார் இது போன்ற புலவர்கள் நிறைய பேர் இலக்கியங்களும் பாடல்களும் இயற்றியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துல பெண்களுக்கு வந்து கல்வி முழுமையாக அளி அளித்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால எண்ண முடியுது. ஏன் இந்த பெண்களுக்கான கல்வி வந்து இடைக்காலத்துல மறுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா ஏதாவது ஒரு மூட நம்பிக்கை, அறியாமை இது போன்ற கருத்துக்களா தான் இருக்கும். பெண்களை படிக்க வச்சு என்ன பண்ண போறோம், பெண்கள் வந்து வீட்டு வேலைகளை பார்ப்பதற்காக தான் ஆஹ் போ பார்த்தா போதும், பெண்களை வந்து ஆஹ் அடுத்தவர்கள் வீட்டுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்க போறோம், அவர்களை படிக்க வச்சு ஆஹ் நமக்கு என்ன பலன் பயன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூட நம்பிக்கைகள்லாம் இதற்கெல்லாம் காரணமா இருந்திருக்கும். ஸோ இதையெல்லாம் தகர்த்தெறிந்தவர்கள் பாரதியார், ஆஹ் அடுத்ததா வந்து தந்தை பெரியார் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள் எல்லாம். இவர்களை தான் நம்ம சமூக சீர்திருத்தவாதிகள் அப்படியெல்லாம் சொல்றோம். பெண்களுக்கான கல்வியை கல்வி, சம உரிமை, சொத்துரிமை, ஆஹ் பெண்கள் வந்து எல்லா துறைகளிலையும் பணிபுரிய ஆண்களுக்கு இணையா இது போன்ற உரிமைகளை பெற்று தந்தவர்கள் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? உண்மைதான். ஆனா இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக ஒருவர் இருந்திருக்காருன்னா அவர் யாருன்னு பார்த்தா அயோத்திதாசர் என்ற ஒரு பண்டிதர். அவர் தான் முதன் முதலாக பெண்களுக்கான கல்வி சம் பெண்களுக்கான கல்வி, சம உரிமை, சொத்துரிமை, எல்லா துறைகள்லையும் ஆண்களுக்கு இணையா பெண்களும் வேலை செய்யணும் அப்படிங்கிறத கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தா அயோத்திதாசர் என்ற ஒரு சமூக சீர்திருத்தவாதி தான். அவரை வந்து நான் இந்த இடத்துல பாராட்டுகின்றேன். அவர்களை பின்பற்றியவர்கள் தான் தந்தை பெரியார் அவர்களும் அம்பேத்கர் அவர்களும். பாரதிதாசன் சொல்லியிருக்காரு குடும்ப விளக்குல, அதாவது ஒரு பெண் என்பவள் ஒரு குடும்பத்தை நிர்வகிப்பவள். காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு முன்பு வரைக்கும் எவ்வளவு வேலைகளை பார்க்கிறாள். குடும்பத்தை நிர்வகிக்கணும், தன்னுடைய கணவனை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், வீட்டு வேலைகளை பார்க்கணும், சமைத்தல், துணி துவைத்தல் இது போன்ற வேலைகள் ஆஹ் அலுப்பு இல்லாம பார்த்து முடிக்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ இப்படிப்பட்ட நிலையில பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைகளை பார்க்கணுமா? ஏன் பெண்கள் பார்க்க சமையல் வேலைகள்லையோ துணி துணி துவைக்கும் வேலைகள்ல ஆண்கள் வந்து பங்கெடுத்து கொள்ளக்கூடாதா? பங்கெடுத்து கொள்ளுதல் வேண்டும் அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்தியிருப்பாரு. அப்படிப்பட்ட காலம் எப்பொழுது வருமோ அப்படிங்கிற மாதிரி குடும்ப விளக்குல பாரதிதாசன் அழகா சொல்லியிருப்பாரு. நான் ஏன் இந்த பதிவை இந்த இடத்துல வெளியிடுறேன் அப்படின்னா, அதாவது அவர் கனவாக கண்டது இந்த காலகட்டத்தில் நனவாயிற்று. இந்த காலகட்டத்தில் உள்ள ஆண்களை வந்து கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம பாராட்டியே ஆகணும். இப்ப நிறைய ஆண்கள் வந்து பெண்களுக்கு வந்து நிறைய வகையில உதவி செய்கிறாங்க. ஒவ்வொரு ஆண்களும் தன்னுடைய அம்மாக்களுக்கும் மனைவிகளுக்கும் மகள்களுக்கும் குழந்தைகளுக்கும் பல்வேறு விதத்துல வந்து உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட ஆண்களை வந்து பாராட்டியே ஆகணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கவிதையில என்ன தலைப்புல பார்க்க போறோம் அப்படின்னா பெண்ணின் பெருமை தாங்க.
பெண் என்பவள் பேறு பெற்றவள், பெண் என்பவள் பேறு பெற்றவள், அதனால்தான் என்னவோ அதனால்தான் என்னவோ மங்கை நங்கை மடந்தை என்று பெண்ணிற்கு பல பெயர்கள் தமிழில், பெண்ணிற்கு பல பெயர்கள் தமிழில். பெண் என்பவள் பூமாதேவி, பெண் என்பவள் பூமாதேவி, ஆகையால்தான் புவியில் ஓடும் நதிகளுக்கோ பெண்ணின் பெயர்கள், புவியில் ஓடும் நதிகளுக்கோ பெண்ணின் பெயர்கள் கங்கை என்றும் காவிரி என்றும், கங்கை என்றும் காவிரி என்றும், மலையை அரசி என்றும், மலையை அரசி என்றும், கடலை கன்னி என்றும் நவில்கின்றோம், கடலை கன்னி என்றும் நவில்கின்றோம். பெண்ணானவள் ஒரு கையில் கரண்டியையும் பிடிப்பாள், பெண்ணானவள் ஒரு கையில் கரண்டியையும் பிடிப்பாள், மறு கையில் மடி கணினியையும் பிடிப்பாள், மறு கையில் மடி கணினியையும் பிடிப்பாள். பெண் நம் கண்ணை போன்றவள், பெண் நம் கண்ணை போன்றவள். கண்கள் காயப்பட்டால் விழிகள் அயர்ந்துவிடும், கண்கள் காயப்பட்டால் விழிகள் அயர்ந்துவிடும். பெண்கள் துயரப்பட்டால் அவள் மனம் வலியால் துடித்துவிடும், பெண்கள் துயரப்பட்டால் அவள் மனம் வலியால் துடித்துவிடும். பெண்களை போற்றுவோம், பெண்மையை மதிப்போம், பெண்களை போற்றுவோம், பெண்மையை மதிப்போம். Thank you friends. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.